அப்படிதான்டா மாமா கருத்து
உலகத்தை பற்றிய ஆய்வுகளும் இறைவனை பற்றி உள்ள ஆய்வுகளும் ஒன்றாகவே தான் இருக்கும். உலகம் எப்பொழுது தோன்றியது என்று யாராலும் கணிக்க இயலாது. அதுவும் இறைவன் எப்பொழுது தோன்றினார் என்பதை யாரும் கணித்து சொல்ல முடியாது. இரண்டும் ஒன்றுதான். அது விஞ்ஞான அடிப்படையில் மனிதனுக்கு எப்பொழுது அறிவு வந்ததோ அப்பொழுதுதான் கணிக்க ஆரம்பித்தான்.
மத்தெல்லாம் நனையல.
அதனால் இரண்டும் ஒன்றுதான். மனிதன்
அந்த கீழே தொங்குனது வரைக்கும்
எத்தனை மனிதன் இறக்கிறான், எத்தனை மனிதன் பிறக்கிறான் என்று இன்று கணக்கிடுகிறார்கள். அன்று யார் கணக்கிட்டார்கள்? அதனால் மனிதன் பிறந்து பிறந்து இறக்கின்றான். மனிதன் பிறந்து வளரும் பொழுது அவனுக்கு உலகம் விசாலமாக தெரிகிறது,
கீழே எல்லாம் விழக்கூடாது. இப்பதானே கழுவி இருக்க அந்த இடத்த.
எல்லாமே அவனுக்கு புரிகிறது. ஆனால் இறந்த பின் எப்படி அவன் மனம் அடங்குகின்றது என்பதுதான் யாருக்கும் புரியாத புதிர்.
என்ன பண்ற? எப்படி ஜூஸ் போடுற? பழத்தெல்லாம் கழுவு.
இருக்கும்போது எல்லாமே விசாலமாக தெரிகிறது. இறந்த பின் அந்த மனம் எப்படி, மனம் என்கிற ஆவிதான் அது மனம், அது எப்படி அடங்குகின்றது என்பதுதான் புரியாத புதிர். அந்த புரியாத புதிருக்கு விளக்கம் எப்பொழுதுமே கிடைக்காது. ஏதோ ஒரு மனிதன் தோன்றுகிறான், அப்பொழுது அவன் இறந் இறந்தவனாயிருந்து தோன்றுகிறானா, இல்லை எப்படி அவன் தோன்றுகிறான்? அவன் மனம் என்று ஒன்று உருவாகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு மனம் உருவாகிறது. அது எப்படி உருவாகிறது? அது எப்படி மரித்து போகிறது? அது எப்படி அந்த உயிர் தன் மனம் என்பதை காட்டி அந்த உயிர் உருவாகிறது? நான் தான்கிறதை காட்டி அந்த உயிர் உருவாகிறது. பிறகு அந்த உயிர் தான் என்கிற நிலையை விட்டு அகன்று விடுகிறதா, இல்லை தான் என்ற நிலையிலேயே இருக்கிறதா என்று யாரும் ஆராய முடியாது. உடல் மரித்து விடுகிறது, உடலில் உள்ள உயிர் பிரிந்து விடுகிறது. இவ்வளவுதான் உலகம். இதில்தான் வாழ்க்கை எல்லாம், போராட்டம் எல்லாம் அடங்கி இருக்கிறது. இந்த போராட்ட களத்தில் நாம் எல்லோரும் போராடி கொண்டேதான் இருப்போம். போராட்டம் என்ன போராட்டம்? கனவுமயமான போராட்டம். கடைசியில் கனவாக முடிந்துவிடும். போராட்டம் அவ்வளவுதான். கனவு காணும் நேரம் உலகத்தில் வாழும் நேரம்தான். பிறகு மனிதர்கள் புதிது புதிதாக தோன்றிக் கொண்டே இருப்பார்கள், மனிதர்கள் அழிந்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் உலகம். உலகம் ஒரு பகுதி அழிந்து கொண்டிருக்கும், ஒரு பகுதி உருவாகி கொண்டிருக்கும். கடல் உள்வாங்கும், ஒரு பகுதி உருவாகும். கடல் ஒரு பகுதியை உள் உள்வாங்கிவிடும், அதே உள்வாங்கிவிடும். ஒரு பகுதியை கொண்டு வந்து விட்டுவிடும், அது பின்வாங்கிவிடும். இப்படி உலகத்தினுடைய நடப்பு ஓடிக்கொண்டே இருக்கும். இதை யாரும் மாற்ற இயலாது. மனிதன் எதற்கு பிறந்தான், எதற்கு இறக்கிறான் என்கிற விடைக்கு அந்த மனம் என்கிற விடை, அந்த மனம் என்கிற மனம் எங்கு போகிறது என்பதற்கு விடை யாருமே சொல்ல இயலாது. இது யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. விஞ்ஞானம் எவ்வளவு தோன்றினாலும் விஞ்ஞானத்தை தோற்றுவித்த மனம் எங்கு போனது யாருக்கும் தெரியாது. மனம் அடங்கி விடுகிறது, மூளை இறந்து விடுகிறது, எல்லாம் போய்விடுகிறது. மறுபடியும் பிறப்பு ஏற்படுகிறது. பிறப்புக்கு இந்த மனம்தான் என்று யார் காரணம் என்று சொல்ல முடியுமா? எல்லாம் மறந்துவிடும் என்றுதான் நான் நினைக்கிறேன். எல்லாம் மரித்த பிற்பாடு எல்லாம் மறந்துவிடும், பிறகு தோன்றிவிடும், பிறகு வேறு ஒரு உருவாக தோன்றிவிடும் என்று தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் கருத்தை தெரிவியுங்கள். இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்து எதையுமே கண்டுபிடிக்க இயலாது. நீங்கள் உங்கள் கருத்தை பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் மகான்கள், மற்றவர்கள். பிறப்பு இறப்பு, இறப்புக்கு பின்னால் பிறப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது உண்மை என்று நாம் இறந்த பின்பாடு யாருக்கிட்டையும் வந்து சொல்ல முடியும் நிலை இருந்தால் உண்மையை சொல்லலாம். அந்த நிலை இல்லை, அந்த நிலை இல்லை. அதனால் உலக வாழ்க்கை ஒரு மாயமானது, மாயைதான். அந்த வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட வயதில் முடிந்துவிடும், அவ்வளவுதான், அவ்வளவுதான் அந்த வாழ்க்கை. வாழ்க்கை என்பது இவ்வளவுதான்.